வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். பி அதாவது மேற்கு வங்காளத்தில் திடீர் திருப்பம், பிஜேபி எம்பியை தூக்கிய மம்தா. ஏற்கனவே நாலு பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னு வேற வந்து அபிஷேக் பானர்ஜி சொல்லும் போது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியுடைய ராஜ்யசபா எம்பி, அதாவது ஆனந்த மகாஜன் எனப்படும் நவீன் ராய், அவர் வந்து என்ன கம்யூனிட்டி, ராஜ்புஜி கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவரை இன்னைக்கு மம்தா போய் சந்திச்சிருக்காங்க. என்னங்க பிஜேபி எம்பி ஆனந்த் மகாஜனை இவர் போய் மம்தா பானர்ஜிக்கு சந்திக்கிறார். முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுகிறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க, அவங்க பேசியிருக்காங்க. இப்போ மோடி அமித்ஷா அதை எப்படி பார்ப்பாங்க? ராஜ்யசபா எம்பி மம்தா போய் அவர் வீட்டில் பார்க்குறாங்க. இதில் குறிப்பிட்ட என்னென்னா, இந்த கம்யூனிட்டி அஸ்ஸாம், பீகார் இதிலெல்லாம் ஓபிசி வரும். ஆனால் மேற்கு வங்காளத்தில் இது வந்து தாழ்த்தப்பட்ட தலித் வரும். தலித் தலைவரை மம்தா ஏன் பார்க்குறாங்க அப்படின்னா, நாலு சட்டமன்றத்துக்கு இடைத்தேர்தல் வருது. அதில் ரெண்டு தொகுதியில் தாழ்த்தப்பட்டவர்களை போடுது, அதாவது தலித்துகளை போடுது பிஜேபி. கரெக்டாக பிஜேபி போட்டு மம்தாவுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்கலான்னு நினச்சாங்க. தலித்துகளின் தலைவராக இருக்கக்கூடிய இன்னைக்கு அவரை போய் பார்க்குறாங்க, ஆனந்த் மகாராஜை போய் பார்க்குறாங்க. அவர் வரவேற்று முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசிட்டு நாளை எது வேணாலும் நடக்கலாங்கிறாரு. அப்போ என்ன அர்த்தத்தில் சொல்கிறாருன்னு தெரில. டியூன் மாறுறாரு அப்படி தான் அர்த்தம். நீங்கள் உங்களுக்கு நேர் எதிர் திசையில் ஒரு நிமிடம் கூட மோடியை பதவி விட்டு இறக்குவேன்னு சொல்கிற மம்தாவை போய் பிஜேபி எம்பி போய் பார்க்குறது என்ன? அதுவும் வீடு தேடி மம்தா பானர்ஜி போகிறாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கலாம் போயிருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கேட்டால் கொடுத்துருப்பாரு. இன்னொன்று கேட்குறாங்கன்னா அப்புறம் ஏற்கனவே டீலிங் முடிஞ்சு போச்சுன்னு தானே அர்த்தம். அப்போ ஒரு ராஜ்யசபா எம்பி மம்தா பக்கம் தாவினார், முடிஞ்சு. ஏற்கனவே நாலு எம்பி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியே போனால் நாயுடு நிதிஷ்குமார் கவுறதை விட இவங்களே கவுத்து விட்ருவாங்க பொழுது. அடுத்து என்ன? அடுத்து ஒரு அதிரடி என்ன? கோச் ஃபேக்ட்ரி. அங்கே நம்ம ஏற்கனவே நம்ம தான் முத முதல்ல சொன்னோம்னு நினைக்கிறேன். ஏன்னா மேற்கு வங்காளத்தில் நம்ம கொஞ்சம் பழக்கம் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டோம். நம்மளும் எனக்கே அங்கே நேரடியாக பழக்கம். கோச் பீகாரை பொறுத்த வரைக்கும் ஓட விட்டுருவாங்கன்னு சொன்னோம். ஏன்னா அபிஷேக் பேனர்ஜி மம்தா பானர்ஜியோடைய அண்ணன் பையன், அவர் தான் ரெண்டாவது, அவருடைய அடுத்த முகம் கலக்கி எடுத்துட்டு இருக்கார். அங்கே போய் நீங்கள் பிஜேபியினர் ஓட்டை கேட்க முடியாது. என்னங்க அராஜகம்னா உண்மையிலே அராஜகம் தான். பிஜேபியை ஓட ஓட அடிப்பாங்க. அது குண்டாஸ் ராஜ்யங்கிறது அந்த தொகுதியில் நீங்கள் ஓட்டை கேட்க முடியாது. கோச் பீகாரில் நம்ம ஏற்கனவே சொன்னோம், கண்டிப்பாக பெரிய வாக்கு வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சுக்கிறேன். நான் காலையில் நம்ம தான் முதல்ல பதிவு போட்டோம். என்ன போட்டோம்? கோச் பீகாரில் அடித்து ஆடிய மம்தா கட்சியினர் ஓடப்பட்ட பிஜேபியினர்னு போட்டோம். நமக்கு தெரிஞ்சு சாயங்காலம் தான் பெரிய நியூஸ் சேனல் கூட கவர் பண்ணாங்க அதை. ஏன் இதை சொல்கிறேன்னா, கோச் பீகாருக்கு முன்னாள் அமைச்சர் ரவி பிரசாத் அவர் ஒரு நாலு பேர் குழுவை நட்டா அனுப்புகிறார். அவங்க நேற்று போய் அந்த இடத்த பார்வையிடுறாங்க. எங்கே? கோச் பீகாரை. கோச் பீகாரை பார்வையிடும் போது ஒரு ஐம்பது பேர் வந்து முற்றுகை, அவங்கள உள்ளே வரக்கூடாதுன்னு. எல்லாரும் நினைப்பாங்க, ஒருவேளை மம்தா ஆளுங்களான்னு கேட்பாங்க. மம்தா ஆளுங்க இல்லை. அப்போ காங்கிரஸ் ஆங்க, காங்கிரஸும் இல்லை. சரி கம்யூனிஸ்டாங்க, கம்யூனிஸ்ட்டும் இல்லை. சரி அந்த ஏரியா மக்களை அவங்களும் இல்லை. வேறு யாருன்னா பிஜேபியினர் தான்.
எந்த பிஜேபியினரை மம்தா அடக்குறாங்கன்னு இவங்க சொன்னாங்களோ அதே பிஜேபியினர் வந்து வெளியில் போங்க, உள்ளே வராதீங்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு கோச் பீகாரில் நாங்கள் அடிபட்டுட்டு இருக்கோம், ஊரை விட்டு ஓடிட்டோம், அப்போல்லாம் ஒருத்தர் கூட வரல, எல்லாம் முடிஞ்சுன்னா ஆடி அசைஞ்சு வரீங்க அப்படின்னு சொந்த கட்சியினரை தடுத்து நிறுத்திய பீகார் வெஸ்ட் பெங்கால் நிர்வாகிகள். என்ன ஒருத்தர் சொல்கிறாரு, கட்சி விடுத்துக்குரியே தூக்குங்க பார்த்துக்கலாங்கிறாரு. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க பார்த்துக்குவோங்க, நாங்கள் வேறு கட்சிக்கு போக ரெடியாக இருக்கோங்கிறார். பிஜேபி எப்படி இருந்தது எப்படி ஆயிடுச்சுங்கிற கதை தான் அங்கே. சரி, உடனே என்ன பண்ணுறாரு சுவேந்து அதிகாரி, யார்? பிஜேபியுடைய தலைவர், அவர் தான் காரணம்னு இன்னொரு தலைவர் குற்றம் சாட்டுறார், அது வேற விஷயம். சுவேந்து அதிகாரி வேகமாக ஓடி போய் கவர்னர் மாளிகையில் புகார் கொடுக்க போகிறார். அதான் அடுத்த ஹைலைட்டு. போலீஸ் நிறுத்தி நிறுத்தி உங்களால் உள்ளே போக முடியாது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிளம்புங்கன்ட்டாங்க. கவர்னருக்கு ஒன்றும் புரியல, என்னங்க அது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நம்ம ஏரியாலே நான் தான் பண்ணுவேன் எனக்கே வா அப்படின்னோடனே மம்தா பானர்ஜிக்கு நம்ம சொன்னோம் காலையிலே கடிதம் எழுதியிருக்காருன்னு. கடிதம் எழுதுனது எழுதுனது தான், என்ன ஆகுன்னு கேட்குறீங்களா? அது ஒரு ஒரு வாரம் கழிச்சு இல்லை பத்து நாள் கழிச்சு, ஆ கடிதத்தை பார்த்தேன், நடவடிக்கை எடுக்கப்படும். இதான் மம்தா ஸ்டைலு. சொல்ல முடியாது, இல்லைன்னா கடிதத்தை பார்க்கவே இல்லைன்னாலும் பார்க்க சொல்லிடுவாங்க. ஏன்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி வந்தது எனக்கு கோப்புகள் கிடைக்கலன்னு உச்சநீதிமன்றத்தில் சொன்னார்ல, கொஞ்சம் யோசனை பாருங்க. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அடிக்க அடி உதைக்க உதை, இதான் மம்தா பேனி. இங்கே நம்ம ஜெயலலிதாமா மாதிரி அதான் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இதே ஜெயலலிதாமா இருந்திருந்தாங்கன்னா ஆளுநர் ரவி எல்லாம் இந்த அளவுக்கு பேசுவாரா? தமிழ்நாடு தமிழகம் அண்ணாமலை வந்து கைது பண்ணிப்பார் தொட்டுப்பார் அதெல்லாம் பேசுவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஜெயலலிதாமா மட்டும் இருந்தா எச் ராஜா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க யாராவது ஒரு வார்த்தை பேசுவாங்களா? அன்னைக்கு ஒடுங்கி இருப்பாங்க. ஏன்னா அது வேற பாணி, அடிக்கடி உதைக்கு உதை. ஆளுநரை கடந்த காலத்தில் ஜெயலலிதாமா எப்படி கையாண்டாருன்னு அது ஒரு பெரிய நியூஸ். ஏன்னா நம்ம கல்கத்தா போகும்போது அங்கே நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, பாருங்க எங்கள் மம்தா பானர்ஜி வந்து வீரப்பெண்மணி, ஆளுநரை எப்படி ஓட ஓட விரட்டுறாங்கன்னு. நான் சொல்லுவேன், எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க இதை விட வீரப்பெண்மணி, நீங்களாவது உங்கள் ஆளுநரை வந்து வேற மாதிரி மிரட்டுவாங்க, எங்கள் அம்மா ஆளுநர் வந்து என்கிட்ட என்னை வந்து தவறாக பார்த்தாருங்கிற மாதிரி சொல்லி ஆளுநர் அதுக்கப்புறம் அந்த அம்மா பக்கமே திரும்ப மாட்டார், அந்த அளவுக்கு பண்ணுவாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா வந்து அதாவது என்ன, அடிக்க அடின்னு தாண்டி அவங்ககிட்டலாம் நீங்கள் எதுவும் எந்த லெவலுக்கு கீழே இறங்குவாங்க. மேல் மட்டத்துக்கு போகிறீங்கனாலும் இங்கிலீஷில் பேசணுமோ அதுக்கு ரெடி, கிரவுண்டுக்கு ரெடி. ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஜெயலலிதா அவர்கள் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது, கலைஞர் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி இவர்கள் ரெண்டு பேர் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. மாற்று கருத்தே இல்லை. அவங்களுடைய நம்ம அரசியலுக்கு அப்பாற்பட்டு அந்த மம்மல் ஆயிரம் விமர்சனம் கூழல் பண்ண எல்லாம் ரைட். ஆனாலும் அவர்கள் இருந்திருந்தா இன்னைக்கு மோடி அவர்கள் இங்கே வந்து தியானம், நான் தான் கடவுள் இதெல்லாம் சொல்லுவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அது வேற டைப். ஏன்னா ஸ்டாலின் கொஞ்சம் மென்மையாக இருக்கார், அதனால தான் ஆளுநர் தாக்கு பிடிக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கோச்சு பீகாரில் போன பிஜேபியினர் தடுத்து நிறுத்திட்டாங்க. சரி, நல்லா கேட்டு போடுறாங்க, நம்ம நாலு தொகுதி இடைத்தேர்தல் வந்து அதுலேயாவது ரெண்டு தலித்தை போட்டு நம்ம ஸ்கோர் பண்ணலாம்னு நினச்சா தலித்தின் முகமாக பிஜேபியோட ராஜ்யசபா எம்பி ஆனந்த் மகாஜனை பார்த்தது, அவரும் வரவேற்று முப்பத்தஞ்சு நிமிஷம் பேர்த்து நாளைக்கு எதுவும் நடக்கலான்னொன்னே என்னங்க அது ஒன்றும் புரியல. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, எல்லாரும் நம்ம பதிவு பார்த்துட்டு என்னங்க நீங்கள் பிஜேபி எப்போ பார்த்தாலும் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள், மம்தா பானர்ஜியை ஆனந்த மகாஜன் சந்தித்தது உண்மையா இல்லையா? ஒன்று. சுவேந்து அதிகாரி கவர்னர் மாளிகையில் தடுத்து நிறுத்தப்பட்டது உண்மையா இல்லையா? ரெண்டு. மகாராஷ்டிராவில் நீட்டு தேர்வு மிகப்பெரிய கொடுமைன்னு அந்த மாநில அமைச்சரே சொன்னது உண்மையா இல்லையா? நம்ம இது ஆப்னாதல் அனுப்பிரியா பட்டேல் மத்திய அமைச்சர் ராஜபையை தான் ராஜபுத்திர வாக்குகளை கெடுத்து விட்டதுன்னு சொன்னது உண்மையா இல்லையா? அது யாரை குறிவிக்க? யோகியை குறிவிக்கிறார். இது உண்மையா இல்லையா? ஹரியானாவில் உட்கட்சி பிரச்சனை நடப்பது உண்மையா இல்லையா? தமிழ்நாட்டில் அண்ணாமலை தமிழிசை மோதல் உண்மையா இல்லையா? தெலுங்கானால அந்த பட்டிகுமார் அவருக்கும் இன்னொருத்தருக்கும் மோதல் நடக்கிறது உண்மையா இல்லையா? கர்நாடகாவில் குமாரசாமி வந்து குஜராத்தில் வந்து அந்த யூனிடெக் நிறுவனத்துக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி வந்து சப்சிடி தருது, குஜராத் அரசு ஏங்க இப்படி பண்ண கொள்ளடிக்கிறாங்கன்னு சொன்னது சரியா இல்லையா? ஆந்திராவில் போய் இலவசம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க, சந்திரபாபு நாயுடு இலவசத்தை கொடுக்குறாருங்கிறாரு, இப்போ முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீட்டை கட் பண்ணுங்கிறாங்க, நாயுடு கட் பண்ண வேணாங்கிறாரு, இது உண்மையா இல்லையா? பீகாரில் ஜேடியூவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் முஸ்லீம்களுக்கும் தலித்துகளுக்கும் நான் எதுவும் பண்ண மாட்டேன், ஏன்னா அவங்க ஓட்டே போடலைன்னு சொன்னதை நம்பி சொன்னதை கேட்டு ஜேடியூவில் இருக்க ஒரு தலைவரே அதெல்லாம் தப்புங்க, நீங்கள் தப்பு, நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி என்னை மன்னிப்பு கேட்க மாட்டேன், என் கருத்தில் உறுதியாக இருக்கேன், ஜேடியூ சண்டை இருக்கிறது உண்மையா இல்லையா? காஷ்மீரில் இன்னும் உங்களால் உள்ள வாக்கு கேட்க கூட போவதில்லை, ஓட் அதாவது நீங்கள் இதே பண்ண முடியல, இது ஆளே போட முடியல, உண்மையா இல்லையா? மணிப்பூரில் உங்களால் ஆளே நிறுத்த முடியல, உண்மையா இல்லையா? ஒரிசால இப்போ தான் நீங்கள் பதவி ஏற்றீங்க, பசு பாதுகாவலர்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பசு வச்சிருக்கவங்கள அடிக்கிறீங்களே, இன்றைக்கி அங்கே வந்து மக்கள் ஏன்டா இவங்களுக்கு ஓட்டு போட்டால் நினைக்கிறாங்களே, உண்மையா இல்லையா? யோகி ஆதித்யநாத் பசு பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லி என்ன நடந்ததுன்னா, எல்லா மாடுகளையும் மாடுகள் வந்து வேலியில் போய் மோதி வேலி ப வேலியை வேலியே கட்டக்கூடாது, வேலி கட்டி மாடு மோதி அதை மாடுக்கு கிராச் வந்துச்சுன்னா போய் அடிச்சு கொண்டு அடிச்சிருவாங்க. பசு பாதுகாவலர்கள் என்னாச்சு, எல்லா மாடும் பெருகி வயல்வெளியெல்லாம் மேய மேய்ஞ்சிருச்சு. இவர் அஞ்சு கிலோ அரிசி கொடுக்குறாரு, ஆனால் ஐநூறு கிலோ அரிசி போயிடுது, மாடு சாப்பிட்ருது. பசு பாதுகாவலர்கள் என்ற போர்வையில் இன்னைக்கு அராஜகம் நடத்தி கொண்டிருந்ததுனால் இன்னைக்கு அங்கே அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. மோடி யோகி சண்டை உண்மையா இல்லையா? ஆர்எஸ்எஸ் மோடி ஒரு வேலைக்காவாதவர், இவர் இவர் இவரால தான் இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொன்னது உண்மையா இல்லையா? இப்போ சமீபத்தில் ஆர்எஸ்எஸ் தலைவர் என்ன சொன்னார், நீங்கள் ராமரை வந்து சரியாக இது பண்ணல, நீங்களே போய் கும்பிட்டீங்க, அதனால் ராமர் உங்களுக்கு மெஜாரிட்டியில் தண்டனை கொடுத்தாருன்னு சொன்னது உண்மையா இல்லையா? எல்லாத்தையும் வச்சு பாருங்கள், இவர்கள் பிரச்சனையில் இருக்கிறது உண்மையா இல்லையா? இன்னைக்கு மம்தா ஓட விட்றாருன்னா காரணம் என்னென்னா மெஜாரிட்டி உங்களுக்கு இல்லை. கை வச்சு பாருங்கள், பார்த்துக்கலாம். நாயுடு எங்களுக்கு நாயுடுக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ தெரிஞ்சவங்கிறது ஊருக்கே தெரியும். நாயுடு கைதானதோ இந்தியாவிலே முதல்ல முதல்ல கண்டிச்சது மம்தா தான். அது அப்படி இருக்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன ஆளுநருக்கு வந்து இப்போல்லாம் கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும். ஆரிஃப் முகமது கான் அடங்கி போயிட்டார் பார்த்தீங்களா, ஏதாவது பேசுகிறாரா? இங்கே இருக்க ஆளுநர் அடங்கிடுவார், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்று மேற்கு வங்காளத்தில் சிட்டிங் ராஜ்யசபா, அதாவது மக்களவை எம்பி நாலு பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னு நம்ம அபிஷேக் பானர்ஜி சொல்கிறாரு. அதான் இல்லைங்க, எங்கள் கட்சி மிக சித்தாந்த கட்சி, கட்டுக்கோப்பான கட்சி அப்படின்னு சொன்ன பிஜேபியில் இருக்கக்கூடிய ராஜ்யசபா உறுப்பினரே போகிறாரு. இதை போய் என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? ஆம் ஆத்மி ராஜ்யசபா எம்பி வந்து கெஜ்ரிவால் வீட்டை தாக்கப்பட்டாருன்னு பார்த்தீங்களா, சொந்த கட்சிக்கே மரியாதை இல்லை, இவங்க வந்து கட்சியில் வந்து யாருக்கும் மரியாதை இல்லைங்கிறீங்க. உங்கள் கட்சி எம்பி இப்போ மம்தாவை வரவேற்று பேசுகிறாரு, என்ன நீங்கள் தான் சொல்கிறீங்க காட்டாட்சி நடத்துகிறாங்கன்னு, அப்படி எதுங்க அவர் பேசுகிறாரு? அதுவும் கோச் பீகாரை சேர்ந்தவர் பேசுகிறாரு. நீங்கள் முதல் நாள் தான் கோச் பீகாருக்கு குழு அனுப்புகிறீங்க, அந்த குழு இவரை பார்க்கல, ஆனால் இவங்க வீட்டுக்கு போய் பார்த்து நாளை எதுவும் நடக்கலான்னு சொல்கிறாரு. அப்போ மாறிட்டாரா? அப்போ மொத்தமாக ஒவ்வொரு எம்பியும் போச்சுன்னா மொத்தம் உங்கள் கையில் என்ன இருக்கும்? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.